முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருள் ஏது முருகா മുഗരുളി ഉലയിലേ പൊരു മുരുഗ അഴുകൊല്ലുക്ക് മുരുഗര വന്ന വേൾ മുറുക കൊടു സൂരരെയ പോരലേ വെണ്ടേൽ മുറാം വന്ന വേൾ മുരുഗാം കൊടു മുരുഗാം കണിക്കാ മനം നൊന്ദ മുരുഗാം കണിക്കാ മനം നൊന്ദ മുരുഗാം മുൻകണിയാണ് തമിഴ് തന്നെ സെൽവമേ മുരുഗാം അഴുകിണ്ടല്ലുക്ക് മുറുക ஆண்டியாய் நின்ற வேல் முருகா உன்னை அன்றி நோர் வாழ்விலே இன்பமே முருகா ஆண்டியாய் நின்ற வேல் முருகா உன்னை அன்றி நோர் வாழ்விலே இன்பமே முருகா பழம் நீ அப்பனே முருகா பழம் நீ அப்பனே முருகா ஞானம் பழம் நீல்லாது பழமேது முருகாம் அழகின்ற சொல்லுக்கு முருகாம் உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா കുണ്ടും കുടികൊണ്ട മുരുഗ്ർ നീ അള്ളവോ മുരുഗാം കുണ്ടാറും കുടി കൊണ്ട മുരുഗ്തർ നീ അള്ളവോ അല്ലവോ ശക്തി ഉമയും പാലനീ മുരുഗാം ശക്തി ഉമയും പാലനീ മുരുഗാം மனித சக்தி எட்டாத தத்துவமே முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா அன்பிற்கு எல்லையோ முருகா உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா கண்கண்ட தெய்வமே முருகா கண்கண்ட தெய்வமே முருகா எந்தன் கலியுக வரதனே அருள்தார் முருகா அழகின்ற சொல்லுக்கு முருகா பிரணவ பொருள் கண்டதிரு முருகா பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா പ്രണവൊരുണ്ടതിരു മുരുഗാം പരമ്പൊരു കുരുവാണ് ദേശിക മുരുഗാം അരകരാശൺൺ മുരു അരകരാശൺൺ മുരുവോർ എണ്ണത്തിൽ ആടുവായ് മുരുഗാം അഴകൊല്ലുക്ക് മുരുഗാം ഒന്നിൻ്റെ ഉലയലേ പൊരുളേത് മുരു அழகென்ற சொல்லுக்கு முருகா முருக முருக